Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா முடியும் வளரும், அதே சமயத்தில் முடியும் நல்லாவே கருப்பாக இருக்குங்க. இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா நம்ம மருதாணி பவுட்ரு வச்சு நம்ம செஞ்சுருக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் மருதாணி பவுட்ரு உங்களுக்கே தெரியும் எப்படி முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி முடி கொட்டிக்கிட்டு இருந்தாலும் நல்லா வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத் வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும். அதே சமயத்தில் ஹேர் கலரிங்கும் நல்லாவே உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வந்து ஒரு சாதாரண பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் கொஞ்சம் டீ பவுடரும் நம்ம எடுத்து இதை வந்து செஞ்சுருக்கோம். ஏன்னா இந்த டிகாஷன் ரெடி பண்ணும்போது அப்போ தான் வந்து அந்த பவுடரோட மிக்ஸ் ஆகும்போது நல்ல கலரிங் உங்களுக்கு கிடைக்கும். டீ பவுடரும் ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. இப்போ இதில் வந்து நல்லா நெரிச்சி வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக நல்லா க கருவேப்பிலை இலையை வந்து அதாவது ஒரு ரெண்டு கொத்து மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு அதை வந்து உருவி இதில் வந்து போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சுட்டு வரட்டும். இது இந்த இந்த கருவேப்பிலை இலையும் வந்து பார்த்திங்கன்னா முடி கொஞ்சம் கருமையாக வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம போட்டிருக்கோம். அதே சமயத்தில் முடி வந்து ரொம்ப வந்து அதாவது லேஸ் முடியாக இருந்தாலும் கருவேப்பிலை இலையை சேர்த்துட்டு வரும்போது உங்களுக்கு முடி நல்லா திக்னஸாக வந்து வளர ஆரம்பிச்சிடும். வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனது அரை டம்ளர் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஹீட்டை ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொதிக்க வச்சிங்கனாவே உங்களுக்கு நல்லா அரை டம்ளர் ஆகிடும். இப்போ வந்து இதை வடிகட்டி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரும்பு கடாயில் தான் வந்து கண்டிப்பாக இந்த ஹெடையை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ வந்து வ இரும்பு கடாயிலே வந்து நீங்கள் வந்து அந்த லிக்விட் அதை டிகேஷனை வந்து நம்ம ஊற்றி வச்சுருக்கோம். இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இந்த பவுடர்ஸை நம்ம சேர்த்துலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மருதாணி பவுடர் சேர்த்துக்கோங்க. நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் வந்து நல்லா எக்ஸ்பிரி டேட்டு முக்கியமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதை சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் செம்பருத்தியோட இலையோட பவுட்ரு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்கிறது மருதாணி பவுடரும் செம்பருத்தி இலையோட பவுட்ரு மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இதை நல்லாவே வந்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். இரும்பு கடாயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் வந்து இதை மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த இரும்போட கலரிங்கே வந்து இந்த பவுடரோட மிக்ஸ் ஆகி உங்களுக்கு வந்து நல்லா தலையில் அப்ளை ஆகிறதுக்கு யூஸாக இருக்கும். ஏன்னா அயன் வந்து நமக்கு முடிக்கு ரொம்ப அவசியம் தேவைங்க. அதனால நீங்கள் எப்போ வந்து ஒரு ஹேர் டை வந்து நீங்கள் பண்ணினாலும் இந்த மாதிரி வந்து இரும்பு கடாயை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து ஒரு கவர் வந்து எடுத்துக்கோங்க. பாலித்தீன் கவர் எடுத்து நல்லா ஏர் வந்து அதில் போகாத வரைக்கும் நல்லா மூடி வச்சுருவோம். இது அப்படியே நீங்கள் விட்டுருங்க. ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அவுரி இலை பவுட்ரு போட்டிருந்தா உடனே உங்களுக்கு கருப்பாக, நம்ம போட்டிருக்கிறது செம்பருத்தி இலையோட பவுட்ரு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், எட்டு மணி நேரம் விட்டுட்டு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே கருப்பாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா வந்து பாருங்கள், அப்படியே கெட்டியாயிடுச்சு. அதே சமயத்தில் வந்து நல்லா கருமையான கிளர் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா இரும்பு கடாய் அப்படிங்கிறதுனால நல்லா கருப்பாக கிடைச்சிருக்கு. இதில் வந்து ஒரு பொருள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆலோவேரா ஜெல் மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லெமனோட ஜூஸ் வந்து ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துருக்கிறது அந்த கற்றாழையோட ஜெல் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏன் சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது உதிராமல் வந்து உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணும்போது அப்படியே பிடிச்சிக்கும், அதுக்காக மட்டும்தான். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். இப்போ வந்து உங்களுடைய ஹேரை வந்து முதல் நாளே வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களால் வாஷ் பண்ண முடியல அப்படின்னா எப்படினாலும் உங்களுடைய தலையில் வந்து ஆயில் இருக்க தாங்க செய்யும். நீங்கள் வந்து நல்லா ஒரு பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஃபுல்லாகவே அப் ஆயில் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு இந்த ஹேர் டை வந்து நல்லா, அதாவது ஒரு நாலு பிரிவாக ஹேரை வந்து பிரித்து நீங்கள் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். இது வந்து தாராளமாக நீங்கள் ரூட்டு அப்புறம் ஸ்கேல்ப் இது எல்லா பக்கமுமே வந்து தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து சின்னதாக கூட ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஏன்னா செம்பருத்தி இலையும் உங்களுக்கே தெரியும், நல்லாவே ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஒரு யூஸான ப்ராடக்ட். ஸோ நீங்கள் வந்து எந்த ஏதாவது எந்த வித ஹெஸ் ஹெசிடேட்டும் உங்களுக்கு வர தேவை கிடையாது. நீங்கள் தாராளமாக வந்து இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக வந்து இப்போ வந்து நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிட்டு அடுத்து வந்து நீங்கள் மறுநாளே ஷாம்பு போடணும்னு தேவை கிடையாது. ஒரு மூணு நாள் கழித்து கூட நீங்கள் ஷாம்பு போடுங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு தலையில் அப்படியே செட் ஆகிக்கும். ஸோ நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாள் கழித்து நீங்கள் வந்து நல்லா ஹெர்பல் ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் டை அப்ளை பண்ணுற அன்றைக்கி மட்டும் நீங்கள் சும்மா வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.